வெற்றி அடைஞ்சவனா யாரு? அவங்கள எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒருத்தர் வெற்றி அடையிறதுக்கு முன்னாடியே அவர் பின்னாடி ஜெயிப்பாரான்னு சொல்ல முடியுமா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் நம்ம வெற்றியை பத்தி பேசும்போது நம்ம மனசுல வந்து போகும். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, வெற்றியானவங்களும் வெற்றி இல்லாதவங்களும் கிட்டத்தட்ட ஒன்று தான். அவங்க எல்லாருமே சாதாரணமானவங்க தான். அப்போ எங்க தான் வித்தியாசம் வருது? இந்த வித்தியாசம் அவங்களோட யோசனையில, அவங்க மனசுல தான் இருக்கு. ஒரு வெற்றி அடைஞ்ச மனுஷனுக்கு சும்மா அடிச்சு துளுக்கிற வேலைகளை செய்யற திறமையும் தைரியமும் இருக்கும். ஆனா ஒரு சாதாரணமா யோசிக்கிறவனுக்கு வாழ்க்கையில பெருசா எதையும் எதிர்பார்க்க தெரியாது. வித்தியாசமா ஏதாச்சும் செய்யணும்னா அவன் எப்பவும் பயந்துகிட்டே தான் இருப்பான். வாழ்க்கையில பெரிய விஷயம் சாதிக்கணும்னா மத்தவங்க மாதிரி இல்லாம நீங்க வித்தியாசமா இருக்கணும். ஜெயிக்கணும்னா பெருசா நீங்க எதையும் பண்ண தேவையில்லை, தைரியம் மட்டும் போதும். தினமும் புதுசா ஏதாச்சும் பண்ண தைரியம் வேணும், வித்தியாசமா ஒன்று செய்ய துணிச்சல் வேணும். அப்போ நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க, கிராமமா இல்லையான்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நீங்க என்ன மொழி பேசுறீங்க, இங்கிலீஷ் பேசுவீங்களா மாட்டீங்களாங்கிறது முக்கியம் இல்லை. உங்ககிட்ட திறமை இருக்கா இல்லையா, ஸ்கில் இருக்கா இல்லையா, உங்க பேங்க் அக்கவுண்ட்ல நிறைய காசு இருக்கா இல்லையா, எதுவுமே ஒரு பொருட்டே இல்லை. இது எதுவுமே முக்கியம் இல்லை, எந்த வித்தியாசமும் கொண்டு வராது. இதெல்லாம் வெறும் உங்க சூழ்நிலை தான். நீங்க எங்கிருந்து வந்தீங்கன்றது உங்க பழைய கதை. உங்க எதிர்காலம் இதை வச்சு முடிவு ஆகாது. உங்க எதிர்காலத்தை முடிவு பண்ற சக்தி முழுக்க உங்க கையில தான் இருக்கு. இந்த சுதந்திரத்தை யாராலையும் உங்ககிட்ட இருந்து புடுங்கவே முடியாது. ஒருவேளை நிறைய பேர் உங்களை நம்ப மாட்டாங்க, ஆனா நீங்க கண்டிப்பா உங்களை நம்பணும். உண்மையாவே நம்பிக்கைன்னா என்ன தெரியுமா? நம்பிக்கைங்கிறது ஒரு விஷயத்தோட எதிர்காலம் உறுதியா இல்லாதப்பவும் அது நடக்குமா நடக்காதான்னு சந்தேகம் இருக்கும்போதும் அதை நம்புறது தான். எல்லாரும் எதிர்காலம் என்னன்னு தெரிஞ்சு வச்சிருந்தா அப்புறம் எல்லாருமே உங்களை நம்புவாங்க, எல்லாரும் உங்க மேல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. கரெக்டா? அதனால நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மற்றவங்க உங்களை நம்புறாங்களோ இல்லையோ, ஒரு வேலையோ தொழில் செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டு அது என்னால கண்டிப்பா செய்ய முடியும்னு உங்களுக்கு முழுசா நம்பிக்கை இருந்தா அப்போ நீங்க உங்ககிட்ட ஒரு உறுதியான தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். அது எப்பவும் ஆமா இது என்னால முடியும், என்னைய யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அந்த ஒரு தன்னம்பிக்கையோட மனப்பான்மை ரொம்ப முக்கியம். உங்ககிட்ட அந்த தைரியம் இல்லைன்னா ஜனங்க உங்க பாதையில கல்லு போடுவாங்க, உங்களை சும்மா நோண்டுவாங்க, ரொம்பவே நம்பிக்கையை கெடுப்பாங்க. அப்புறம் நீங்களும் சீக்கிரம் தோத்துட்டு உட்கார்ந்துருவீங்க. ஆனா உங்ககிட்ட அந்த தன்னம்பிக்கையோட திமிர் இருந்தா அது உங்களுக்கு ஒரு கேடை மாதிரி செயல்படும். நீங்க முன்னேறி போறத அது பாதுகாக்கும். இப்ப நாம ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச அதே விஷயத்துக்கு வருவோம். வாழ்க்கையில ஒரு வித்தியாசமான விஷயம் செய்யணும்னா, வித்தியாசமா சாதிக்கணும்னா நீங்க வித்தியாசமா தான் நடந்துக்கணும். ஏன்னா நீங்க மத்தவங்க மாதிரி சாதாரணமாக இருந்தா இதுவரைக்கும் எல்லாருக்கும் என்னென்ன கிடைச்சதோ அதே தான் உங்களுக்கும் கிடைக்கும். நீங்க இதுவரைக்கும் செய்யாத எல்லா விஷயத்தையும் செய்யணும், இதுவரைக்கும் சொல்லாத எல்லா விஷயத்தையும் சொல்லணும். வேணும்னா சில வேலைகள் உங்களுக்கு பிடிக்காது, ஆனா அதையும் நீங்க செஞ்சுதான் ஆகணும். இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க பெருசா எதுவும் பண்ண தேவையில்லை. உங்க மூளையை மட்டும் உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க. அப்புறம் அது தானாவே நீங்க அடுத்து என்ன செய்யணும், எப்படி வழி கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு வழி சொல்லிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வழிகாட்டி உங்க எல்லா வழிகளையும் அது தானாவே திறந்து விடும். ஏன்னா உங்க மூளை ஏற்கனவே அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதுக்கு எல்லா வழிகளும் முன்னாடியே தெரியும். நீங்க அதை நம்பினா போதும். எல்லாம் ஒரே நாள்ல மாறிடும்னு நினைக்காதீங்க. அப்படிலாம் ஆகாது. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். முதல் மூன்று நாள் அதை செய்யுங்க, அப்புறம் ஏழு நாள் செய்யுங்க, அப்படியே மெல்ல மெல்ல இதை அதிகமாக்குங்க. அப்புறம் ஒரு நாள் பார்ப்பீங்க, எல்லாமே ரொம்ப மாறி இருக்கும். நீங்க சாதிச்சதை பார்த்து உங்களாலே நம்ப முடியாது. உங்க மனசுல இருக்க கெட்ட எண்ணங்களை காது கொடுத்து கேட்காதீங்க. உங்களை குறைச்சி பேசுற ஜனங்களோட நெகட்டிவ் வார்த்தைகளையும் கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்குள்ள அவ்வளவு சக்தி இருக்கு. நீங்க என்ன வேணும்னாலும் செய்யலாம். நீங்க இதை ஏத்துக்கணும். நீங்களே ஆமா இது என்னால முடியும்னு சொல்லணும். உங்ககிட்ட எல்லாமே இருக்கு, மொபைல், டிவி, நண்பர்கள்னு எல்லாமே. ஆனா கடைசியில நீங்க வாழ்க்கையில வெற்றி அடையறீங்களா இல்லையாங்கிறது நீங்க எந்த விஷயத்துல உங்க நேரத்தை வீணாக்குறீங்க, எந்த விஷயத்துல வீணாக்கலைங்கிறத பொறுத்தது தான். நீங்க உங்க மனசுக்குள்ள இருந்து இன்னும் உறுதியாகணும். உங்களுக்கே நீங்க ஆர்டர் போட ஆரம்பிக்கணும். இன்னைக்கு நான் டிவி பார்க்க மாட்டேன்னா பார்க்கவே மாட்டேன், எது நடந்தாலும் சரி. இன்னைக்கு நான் இன்ஸ்டாகிராம் பார்க்க மாட்டேன்னா அன்னைக்கு ஃபுல்லா இன்ஸ்டாகிராமை திறக்கவே மாட்டேன். உங்களுக்கே நீங்க ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். எக்காரணம் கொண்டும் அதை மீறக்கூடாது. இன்னும் ஒரு விஷயம், நான் வெற்றி அடைவேனா, பணக்காரன் ஆவேனா? இந்த மாதிரி கேள்விகளை நீங்க உங்களையே கேட்கறத நிப்பாட்டுங்க. உங்களையே கேள்வி கேட்டு மற்றவங்களை சந்தேகப்படாம நீங்க உங்களைத்தான் சந்தேகப்படுறீங்க. உங்களையே நீங்க சந்தேகம் பட்டா மற்றவங்களுக்கு எப்படி பதில் சொல்லுவீங்க? மற்றவங்க உங்களை சந்தேகப்படும் போது அதை எப்படி எதிர்கொள்ளுவீங்க? போதும், நிப்பாட்டுங்க. இப்ப உங்களுக்காக நிறைய அழுதுட்டீங்க. இப்ப உங்களுக்காக நீங்க எழுந்து நிக்கிற நேரம் வந்துருச்சு. உங்களை கேள்வி கேட்காம எனக்கு அது வேணும், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைன்னு உங்களுக்கே உத்தரவு போடுங்க. அப்புறம் என்னதான் நடந்தாலும், என்ன தடைகள் வந்தாலும் அந்த விஷயத்தை அடைய உங்க மொத்த சக்தியையும் போடுவீங்க. அப்போ உங்களுக்கே ஆமா என்கிட்ட இந்த திறமை இருந்திருக்கு, ஆனா எனக்கு தெரியலையேன்னு புரியும். உங்களுக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான் இருக்கு. இதை அழுதுட்டு ஓட்டாதீங்க. உங்க ஒரு முடிவு உங்க வாழ்க்கையவே மாத்திடும். நீங்க எப்பவுமே ஆசைப்பட்ட எல்லாத்தையும் உங்களுக்கு அது கொடுக்கும். சரி, போதும், இப்போ எழுந்துருங்க, ஒரு முடிவு எடுங்க, அப்புறம் அதுல குதிச்சு இறங்குங்க. கடைசி வரைக்கும் எங்க கூட இருந்ததற்கு ரொம்ப நன்றி.